V M Khaleelur Rahman சேனலில் உங்களை வரவேற்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் செய்திகள் படிக்கிறேன், கேட்பீராக. சரக்கு ரயில் தீப்பிடித்து விபத்து, மூன்று தனிப்படைகள் அமைப்பு. இணையதள செய்திப்பிரிவு. திருவள்ளூர் திருவள்ளூர் அருகே சரக்கு ரயிலில் தீப்பிடித்த விபத்து குறித்து முழுமையான விசாரணை தேவைப்படுவதால் ரயில்வே ஏடிஜிபி தலைமையில் மூன்று தனிப்படைகள் அமைக்கப்பட்டுள்ளது. திருவள்ளூர் அருகே கச்சா எண்ணெய் ஏற்றி வந்த கச்சா எண்ணெய் ஏற்றி வந்த சரக்கு ரயில் தடம் புரண்டதால் உராய்வினால் தீப்பிடித்து மளமளவென அடுத்தடுத்த எட்டு டேங்கர்களில் பரவியதால் முற்றிலும் எரிந்து நாசமானது. இந்த தீயை பல்வேறு பகுதிகளிலிருந்து வந்த ஐம்பதுக்கும் தீயணைப்பு வாகனங்களுடன் வந்த தீயணைப்பு வீரர்கள் பத்து மணி நேரம் போராடி தீயை அணைத்து கட்டுக்குள் கொண்டு வந்தனர். சென்னை மணலி ஐஓசியிலிருந்து ஐம்பத்தி ரெண்டு டேங்கர்களில் கச்சா எண்ணெய் ஏற்றிக்கொண்டு ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை ஐந்து இருபது மணிக்கு ஜோலார்பேட்டை நோக்கி சென்று கொண்டிருந்தது. அப்போது திருவள்ளூர் ரயில் நிலையம் மேம்பாலத்தை கடந்து செல்லும் போது திடீரென டிராக்கிலிருந்து ரயில் என்ஜினை தொடர்ந்து மூன்று டேங்கர்கள் தடம் புரண்டு சுற்றுச்சுவரை உடைத்து கொண்டு வெளியே வந்தது. இதனால் டேங்கரில் ஏற்பட்ட உராய்வால் தீப்பிடித்தது. இந்த நிலையில் ஒவ்வொரு டேங்கரிலும் எழுபது ஆயிரம் லிட்டர் கொள்ளளவு கொண்டது என்பதால் தீ மளமளவென எட்டு டேங்கர்களுக்கு பரவி வெடித்து சிதறியது. இதனால் தீ கொழுந்துவிட்டு எரிந்ததால் அந்த பகுதி முழுவதும் கரும்புகை சூழ்ந்தது. இதையடுத்த இதையறிந்த மக்கள் திருவள்ளூர் மேம்பாலம், வரதராஜபுரம், இருளர் காலனி மற்றும் விநாயகர் கோயில் வழியாக வந்து இரும்பு பாதை இருபுறமும் குவிந்தனர். இதனால் அங்கு பதற்றம் நிலவியது. இதுகுறித்து தகவல் அறிந்த ஆட்சியர் மு. பிரதாப், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சீனிவாச பெருமாள், சென்னை மண்டல மேலாளர் Viswanath, railway I G Ramakrishnan, railway காவல் கண்காணிப்பாளர் ஈஸ்வரன், ரயில்வே காவல்துறை அதிகாரிகள் ஆகியோர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து கூட்டத்தை கலைந்து போக செய்தனர். அதைத் தொடர்ந்து திருவள்ளூர், கும்மிடிப்பூண்டி, அம்பத்தூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து ஐம்பதுக்கும் மேற்பட்ட தீயணைப்பு வாகனங்கள் வரவழைக்கப்பட்டன. அதைத் தொடர்ந்து தடுப்புகளை உடைத்து தீயணைப்பு வாகனங்களை கொண்டு சென்று டேங்கர்களில் மேலும் தீ பரவாமல் தடுக்கும் வகையில் தண்ணீர் பீச்சி அடித்தும் மேலும் டேங்கர்கள் சூடேறி தீப்பிடிக்காமல் இருக்க குளிர்ச்சி ஏற்படுத்தும் வகையில் ரசாயனம் கலந்த நீர் பீச்சி அடிக்கப்பட்டது. ஆனாலும் தீ கொழுந்துவிட்டு எரிந்ததால் கட்டுப்படுத்த முடியாமல் தீயணைப்பு வீரர்கள் போராடினர். கட்டுக்குள் கொண்டு வரப்பட்ட தீ. டேங்கர் ரயிலில் பற்றிய தீயை அணைக்க நூற்றி இருபது நடை தண்ணீர் கொண்டு வரப்பட்டு பத்து மணி நேரம் போராடி தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தனர். இதனிடையே ரயில்வே இருப்புப்பாதை யோரம் பகுதிகளை சேர்ந்த வரதராஜபுரம், இருளர் காலனி ஆகிய பகுதிகளில் இருந்து நூறு குடும்பங்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. அவர்களுக்கு உணவு, குடி நீரும் ஏற்பாடு செய்யவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டது. விரைவு ரயில், புறநகர் ரயில்கள் ரத்து. இந்த விபத்தினால் சென்னை சென்ட்ரலில் இருந்து கோவைக்கு புறப்பட வேண்டிய இன்டர்சிட்டி வந்தே பாரத் ரயில்கள் ரத்து செய்யப்பட்டன. கோவையில் இருந்து சென்னை வரும் வந்தே பாரத் இன்டர்சிட்டி ரயில்கள் சேலம் வரை மட்டுமே இயக்கப்பட்டது. கோவையில் இன்று பிற்பகல் சென்னை புறப்பட வேண்டிய சகாப்தி உள்ளிட்ட இரண்டு ரயில்கள் ரத்து செய்யப்பட்டது. மங்களூரிலிருந்து இருந்து சென்னை சென்ட்ரல் வரும் ரயில் காட்பாடி வரை இயக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டது. அதேபோன்று சென்னை வரும் திருப்பதி, சேலம், பெங்களூரு உள்ளிட்ட ரயில்களும் ரத்து செய்யப்பட்டது. புறநகர் ரயில்கள் முற்றிலும் ரத்து செய்யப்பட்டது. இதனால் பயணிகள் மிகவும் சிரமத்துக்குள்ளாயினர். பேருந்துகள் இயக்கம். இந்த நிலையில் ரயில் போக்குவரத்து துண்டிக்கப்பட்ட நிலையில் திருவள்ளூரிலிருந்து ஆவடி, திருவாலங்காடு, கடம்பத்தூர், திருத்தணி, அரக்கோணம் ஆகிய பகுதிகளுக்கு நாற்பதுக்கும் மேற்பட்ட பேருந்துகள் இயக்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டன. மூன்று தனிப்படைகள் அமைப்பு. விபத்துக்குள்ளான இடத்தை தெற்கு ரயில்வே பொது மேலாளர் ஆர் என் சிங் நேரில் பார்வையிட்ட நிலையில் விபத்து குறித்து முழுமையான விசாரணை தேவைப்படுவதால் ரயில்வே ஏடிஜிபி தலைமையில் மூன்று தனிப்படைகள் அமைக்கப்பட்டுள்ளது. சரக்கு ரயிலில் கார்ட்டாக ரோஹித் யாதவ் சென்றுள்ளார். ரயில் லோகோ பைலட் மற்றும் ரோஹித் யாவிடம் தீவிர விசாரணை நடந்து வருகிறது. Summary: Three special teams have been formed under the leadership of the railway A D G P as a thorough investigation is required into the fire accident in a freight train near Tiruvallur. Thank you for your listening.
Thanks for watching. आपने सुना, बहुत बहुत शुक्रिया।